ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலும் ரசமும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உடனே பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்காரர் வந்து அவங்க தம்பி வந்து 2 வாழைப்பூ நைட்டு கொடுத்து விட்ருந்தாங்க, அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் செஞ்சு தந்துடுறேன், ஆனால் அந்த பூவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பாவும் பொண்ணும். நான் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு சரி அறுத்துட்டோம் பாதி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டைக்கோஸ் தான் பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் அறுத்து வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அந்த நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுக்கவே இல்லை, சும்மா உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து எடுத்து ஃபஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி சாப்பாடு வச்சுட்டு ரசமும் ரெடி பண்ணிட்டேன். முட்டைக்கோஸுக்கும் வாழைப்பூ பொரியலுக்கும் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நிறையவே தேவைப்படும். தேங்காயும் கொஞ்சம் வரக்காயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு ஓட்டிட்டோம். அப்புறம் முட்டைக்கோஸுக்கு வந்து இந்த தேங்காய் பூ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே போட்டு இறக்கி வச்சிட்டேன். தண்ணியும் ஊற்றலை, நல்லா இருந்துச்சு பொரியலும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுமே பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவும் பொண்ணும் வந்து இன்னும் அந்த நார் எடுத்து முடிக்கவே இல்லை. அப்புறம் தம்பியும் வந்து ஜாயின் பண்ணிட்டான். இதோட பார்த்திங்கன்னா ரெண்டாவது டீ போயிட்டுருக்கு. காலையிலேயே குடிச்சிட்டு ஆரம்பித்த வேலை. நான் வந்து காய் வறுத்து ரசம் வச்சு சாப்பாடும் வச்சுட்டு வந்துட்டேன். அப்போவும் பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க, அவ்வளோ லேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி ஹஸ்பண்டே வந்து கொடுத்துட்டாரு. சரின்னு சொல்லி குக்கரில் தான் விசில் விடலாம் அப்படின்ட்டு வச்சேன். பார்த்திங்கன்னா இதிலே சீக்கிரம் வெந்துற மாதிரி இருந்தது. மூடி போடாமலே வேக வச்சுட்டேன். மஞ்சள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வெந்த வாழைப்பூவை வந்து அதில் போட்டுட்டேன். திருப்பி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கறி மசால் போட்டிருந்தேன். அப்புறம் தேங்காய் போட்டு பார்த்திங்கன்னா இறக்கி வச்சிட்டேன். அப்புறம் எல்லா பொரியலும் அந்தந்த சின்ன சின்ன கப்பில் போட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி வந்து கிடைக்கும் போதெல்லாம் வாழைப்பூ வந்து சாப்பிட்டுக்கணும். அடிக்கடி கிடைக்காது, கிராமத்தில் தான் இருக்கோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது கிடைக்கிறப்ப செய்கிறதா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கும். வீட்டுக்காரர், பிள்ளைங்க, தம்பி எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. எந்த ஒரு வேலையுமே பார்த்திங்கன்னா குடும்பமாக சேர்ந்து செய்யும்போது எஃபர்ட் போடும்போது இன்னுமே அதோட இது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக தான் இருந்தது. எல்லாருமே சேர்ந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. பொரியலும் நல்லாவே வந்திருந்தது. எங்கள் பசங்க பார்த்திங்கன்னா எந்த காயாக இருந்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்தது.